வணக்கம், இது உங்கள் Blue Real Estate. நம்ம இன்றைக்கி ஒரு சூப்பரான இடத்த தான் பார்த்துட்ருக்கோம். இங்கே பாருங்கள், பார்க்கும்போதே தெரியும் இந்த இடம் அவ்வளோ சூப்பராக இருக்குது அப்படின்னு சொல்லி. 6 ஏக்கர் இருக்கக்கூடிய ஒரு விவசாய பூமிங்க. செம்மண் நிலம். இடம் ஃபுல்லாகவே செம்மண், 6 ஏக்கருமே செம்மண். ஸோ உங்களுக்கு என்ன போட்டாலும், அதாவது பொண்ணு போட்டால் பொண்ணு விளையும்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரியான ஒரு பூமி. பாருங்கள், 150 தென்னை மரம் இருக்குங்க. தென்னங்கன்னுலாம் பாருங்கள், தென்னை மரம் பாருங்கள், 150 தென்னை மரம் இருக்குது. நல்ல காப்போடு இருக்கக்கூடிய மரம். அதுவும் இல்லாமல் கன்று வச்சுருக்காங்க. ஸோ ஃப்யூச்சரில் வந்து உங்களுக்கு இன்கம்க்கு ஒரு செக்யூரான இடம் தான் இந்த இடம். இங்கே பக்கத்தில் பாருங்கள், கத்திரிக்காய் செடி வச்சுருக்காங்க, அப்புறம் குண்டுமல்லி செடி வச்சுருக்காங்க, அரளிப்பூ செடி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி இந்த தென்னை மரமும் பாருங்களேன், நல்ல காப்போடு இருக்குது. இந்த மாதிரி நல்ல ஒரு வருமானத்தோடு இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இது. சரி, எங்கே இருக்குது அப்படின்ற டீட்டெயில்ஸ் நான் பின்னாடி சொல்கிறேன். இங்கே பாருங்களேன், இந்த இடம் ஃபுல்லாகவே சூப்பராக இருக்குது. கிணத்துலேயும் பார்த்திங்கன்னா தண்ணி அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னாவே தெரியும். நல்லா பாருங்களேன், போரில் ஊற்றுற தண்ணியே வந்து கிணத்துலேருந்து வெளியில் மோட்டர் எடுத்து விட்டால் எப்படி ஊற்றுமோ அந்தளவுக்கு போர்லேருந்தே தண்ணி ஊற்றுது. ஒரு போர் இல்லைங்க, 2 போர் இருக்குது. பாருங்கள், கிணத்துக்குள்ளே தண்ணியை பாருங்கள், நல்லா அப்படியே கருந்தண்ணி செம்மையாக இருக்குது. அதுவும் இல்லாமல் இந்த கிணத்துக்கு உங்களுக்கு ஃப்ரீ EB service இருக்குது. போர் வந்து 2 போர் இருக்குங்க. சரிங்களா? ஸோ சூப்பராக இருக்குது. இதில் அதுவும் இல்லாமல் என்னென்ன கொடுத்துருக்காங்கன்னா, நெல்லிக்காய் மரம், வாழை மரம், அப்புறம் கொய்யா மரம், மாமரம், இப்படி வெரைட்டி ஆஃப் ட்ரீஸ் நிறையா வச்சுருக்காங்க. பாருங்கள், அரளிப்பூ செடியெலாம் பார்த்திங்கன்னா அவ்வளோ ரம்மியமாக சூப்பராக வச்சுருக்காங்க. நல்லா இதில் நல்லா இன்கம் எடுத்துகிட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் இதை வாங்கினீங்கனாலும் நல்ல இன்கம் வரும் அப்படின்றது தான் என்னுடைய ஒரு தாட்டு. இந்த இடம் வந்து எங்கே இருக்குன்னா valapady, அதாவது நம்ம சேலம் மாவட்டம் valapady பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஒரு 6 கிலோமீட்டர் டிஸ்டன்ஸில் இருக்குது. சரிங்களா? ஸ்டேட் ஹைவேலேருந்து ஒரு 300 மீட்டர் டிஸ்டன்ஸ் தான் இருக்குது. ஸ்டேட் ஹைவேலேருந்தே 300 மீட்டர் தான் டிஸ்டன்ஸு. அப்புறம் தார் ரோடு பேஸ்லேயே இடம் இருக்குது. வீடு எத்தனை இருக்குது அப்படின்னு பார்த்தோம்னா ஒரு 4 வீடு இருக்குங்க. 4 வீட்டில் 2 மெத்த வீடு இருக்குது. 2 மெத்த வீடுமே செம்மையாக இருக்குது. இதில் 4 வீட்டில் 4 பேர் குடியிருக்கலாம். 6 ஏக்கர் வாங்கிட்டு 4 குடும்பம் குடியிருக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான். 2 மெத்த வீடு இருக்குது. வீடு ரெண்டுமே ரொம்ப அழகாக அருமையாக கட்டியிருக்காங்க, வாஸ்துப்படி கட்டியிருக்காங்க. சரிங்களா? அப்புறம் 2 அட்டை வீடு இருக்குது. அப்புறம் அவங்களுக்கு 3 மாட்டு கொட்டகை இருக்குது. 1 இல்லை 2 இல்லை 3 மாட்டு கொட்டகை. தண்ணி வசதியோடு சூப்பராக இருக்கக்கூடிய ஒரு இடம் தான் இந்த இடம். உங்களுக்கு வந்து பாருங்கள், பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும். சரிங்களா? நல்லா மாமரத்தோடு எப்படி இருக்குது பாருங்களேன். மாமரம்லாம் அவ்வளோ அழகாக இருக்குது. ஒரு முழுமையான ஒரு பண்ணையம் அப்படின்னு சொன்னால் இதை சொல்லலாம். சரிங்களா? அந்த அளவுக்கு ஒர்த்து, சூப்பரான இடம். எவ்வளோ ஏக்கர் சொல்கிறாங்க அப்படின்னு சொன்னால் ஏக்கர் வந்து 80 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ஆனால் ஒர்த்து, நீங்கள் வாங்கி போட்டிங்கன்னா ஸ்டேட் ஹைவேலேருந்து 300 மீட்டரில் இடம் அப்படிங்கிறது ஒரு நல்ல வேல்யூவான இடம் தானே. உங்களுக்கு நீங்கள் அதிகமான பட்ஜெட் யோசிக்கிறீங்க, ஸ்டேட் ஹைவேக்கு பக்கத்துலேயே இருக்கணும் அப்படின்ற மாதிரி யோசிச்சிங்கன்னா இந்த இடம் ஒர்த்தான இடம் தான்.
வந்து பாருங்கள், பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த இடத்த ரேட் பேசலாம். ஒரு சூப்பராக இருக்கக்கூடிய அமைதியாக அருமையான சூழலில் இருக்கக்கூடியது. அதுவும் இல்லாமல் டிரான்ஸ்போர்ட்டுக்கும் உங்களுக்கு பிரச்சனை இல்லை. ஏன்னா ஒரு 300 மீட்டரில் ஸ்டேட் ஹைவே, 6 கிலோமீட்டரில் வந்து ஒரு மெயின் சிட்டி, நெக்ஸ்ட்டு மாவட்டம்லாம் வரும்போது அது நல்ல ஒரு ஹைப்பான ஏரியாவாக அர்பன் சிட்டியாக மாறிடும். ஸோ அதனால் நல்ல அக்சசபிளான ஏரியாவில் இருக்குது, ரொம்ப சூப்பராகவும் இருக்குது. வந்து பாருங்கள், வந்து பார்த்தீங்கன்னா தெரியும். சரிங்களா? இந்த இடம் உங்களுக்கு ஏதாவது சைட் விசிட் எடுக்கணும் அப்படின்னு யோசனை இருந்துச்சுன்னா நீங்கள் வீடியோவில் தெரிய நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணலாம். காண்டாக்ட் பண்ணி நீங்கள் வந்து பார்க்கலாம். உங்களுக்கு ஓகே அப்படின்னா இந்த இடத்த நீங்கள் வாங்கி போடலாம். சரிங்களா? வீடு எல்லாமே செம்மையாக இருக்குது. இது வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும் அவ்வளோ சூப்பராக இருக்குது. சரிங்களா?